Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பவர் ட்ராக் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பவர் ட்ராக்கில் யூரோ நாற்பத்தி ஏழு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. டிஎன் முப்பத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸ் முடிஞ்சிருச்சு மற்றும் இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டாப்பு பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ஏழு ஹெச்பி வந்து வருங்க. வித் சைடு கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். கூடவே உங்களுக்கு டபுள் கிளச் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து வந்துருங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் விழுப்புரத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் ட்ராக்ல யூரோ நாற்பத்தி ஏழு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.